நீ அசுர குலத்தை கெடுக்க வந்த, நீ கொலைகாரன், கொலைகாரன்.
எப்படி?
நீ எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்படி?
தேவருக்கெல்லாம் உபகாரன்.
ஆமா.
தேவருக்கெல்லாம் உபகாரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நீ அரக்கர் குலத்தை கல்லா நீ கொலைக்காரன்.
என்னமோ பண்றா இவன், என்னடா பண்ற? யாருக்கோ மெசேஜ் அனுப்புறான், யாருக்கு அனுப்புற குட்டி?
யாருக்கு?
என்ன உனக்கு பண்றது? வாந்தி பேதி, என்ன பிரச்சனை உனக்கு?
மெசேஜ் பண்றோம்.
யாருக்கு? யாருக்கு?
யாருக்கோ
யாருக்கோ? எனக்கா தெரியும், பண்றவங்க தான் தெரியும்.
அவன் நாடி யாரன்னா செல்லு வச்சுட்டு உட்காந்து ஸ்டைலி.
எப்படி?
இவன் இது மட்டும் கிடையாது, இவன் எப்படிப்பட்ட தெரியுமா? இந்த குலத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பே.
என்னடா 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 பையன்? போய் போய் அந்த ஆளு உனக்கட்டியால மாட்டணும். ஐயோ மகனே, என்னடா ஆச்சு?
ஆ,
எங்கடா போயிருக்கிறாரு அவரு?
எப்படி?
இந்த அசுர குலத்தை வந்த
அண்ணா
கோடாரி காமுனி.
உனக்கு எதுன்னு வேணும்?
ஆமா.
இந்த அசுர சொல்லுவாங்க பாரு,
யாக உங்களை பரவாயில்ல, எதுவும் சொல்லாத விட்டான்.
பாக்குறவன் எதத்மா இருந்தா எழுத்த கூட மச்சம் கொண்டு ஆடுமா.
அதானே மச்சம் கொண்டாடுமா.
அது போல இவனுக்கு பாத்தியா? இவனுக்கு இவனை பார்த்தா இந்த தேவருக்கெல்லாம் உபகாரம்.
பார்த்தால் ஆமாம்.
இந்த அரக்கர் குலத்தை கெடுக்க வந்த கோடாலி காம்பு எவடிய பையனே
கோடாரி காம்புடானி. அதான் அம்மா.
என்ன?
நாரதா,
ஆஹா
நீ எப்படிப்பட்டவ தெரியுமா?
எப்படி?
அந்த குண்டாரி நாரதே பார்த்தா அந்த பக்கத்தை தேடி நாரதா, டேய் நாரது, டேய் உக்கால ஒளி, டேய்
இவன் பாட்டு பேசிக்கிறான். டேய் ஆமா,
டோடி நாரதனே, இங்க வந்திருக்கிறாயே, கொண்டு வந்த தேதி என்ன?
நான் கொண்டு வந்த செய்தி
எதுக்குடா வந்த? என்னிடத்தில் எதுக்கு வந்த சொல்ற?
அதானே
நல்ல செய்தி கொண்டு வந்தேனே. சூரதீரா, சூரதீரா, நல்ல செய்தி கொண்டு வந்தேனே.
என்னடா
நல்ல செய்தி கொண்டு வந்தேனே. சூரதீரா, சூரதீரா, நல்ல செய்தி கொண்டு வந்தேனே. அந்த செய்தியை அன்புடமாகவே, அந்த செய்தியை அன்புடமாகவே உரைப்பேன், உனக்கு உரைப்பேன், உரைப்பேன்.
ஏய், நல்ல சொன்னாலும் வர்றான். டேய் பையா, நம்ம நல்ல சொல்றதுக்கு வந்தாலும் கத்துறான் எறம மாரி, கெட்ட சொன்னாலும் எறம மாரி கத்துறான்.
ஐயா அதானே யாருமே கூதி மகன் இல்லையா? நம்ம தலை அப்படி யாருமே தலைக்கா.
சொல்றது உண்மைதானே?
ஏய், என்ன செய்து கொண்டு வந்த?
எறம தலை வச்சிருந்தா எறம மாரி தான் கத்துவா.
எப்படி
ஏ பையா இருக்காதடா,
ஓய், அதே இருக்க இருக்க பனி ஓவர் ஆகிறதுக்கு அப்படி.
சிரிச்சவனாலாம் காலையில வழியா தான் போறான்.
ஒரு எவன் எகிரி எகிரி ஆடுறானோ
எங்க போறான்?
இல்லைங்க,
எவைய மகன் எங்கடா போறான்?
பூரா எகிரி விழுந்து போவீங்க.
ஏய்,
ஓய்,
இங்க வா, இங்க வந்து சொல்லுவா. இப்படி இப்படி திரும்பி சொல்லு, சொல்லு.
எவன் எகிரி எகிரி ஆடுறானோ ராத்திரிக்கெல்லாம் பொழுது வெடிஞ்சு எகிரி விழுந்துதான் போவான்.
ஆடாடா, எந்த தேவடியா பையன் அப்படி ஆடுது?
ஓய், அது அந்த தேவடியா பையனும் போடாங்க அம்மா.
எந்த தேவடியா பையன்? அந்த தேவடியா பையன் திட்டாடல.
டே ஏ தேவடியா பையன், ஏ அருக்கட்டு, ஏ மில்க், ஏ டபால், ஏ டே குல்பர்க், போடாங்க அருக்கட்.
இன்னும் கேள்றா பையன், இன்னும் கேள்றா, இன்னும் கேள்றா, இன்னும் கேள்றா, இன்னும் கேள்றா, இன்னும் கேள்றா. யார கேட்ட?
சாப்பாம வச்சிருக்கிறான் எல்லாத்துக்கும்.
யார கேட்ட?
அவனை எகிரி எகிரி ஆடுறவன.
நீ சொன்னது வாய் வார்த்தை அங்கே கை எங்கடா வந்துச்சு?
இந்த அம்மா கட்ட நான் போய்
டேய் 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 டேய், எங்க பாரு?
இந்த அம்மாளுக்கு இடுப்பு நோகுதான்.
அதுக்கு
அதுக்கு தான் டாக்டர் கட்டி எடுத்துன்னு போய் விட்டு பொண்ணு பேருக்கு
என்ன நீ?
ஓய்,
உனக்கு வயசு என்ன? உனக்கு வயசு என்ன?
எனக்கு வயசு 27.
அந்த அம்மாவுக்கு
அந்த அம்மாளுக்கு இப்போ 67.
67க்கும் 27க்கும் நீ மொபைல சொல்ல கொடுத்த.
ஏய்,
எதுக்குடா வந்த?
உனக்கு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
எனக்கா என்ன செய்தி கொண்டு வந்த?
ஆமா, என்ன செய்தி?
சீக்கிரம் சொல்லு.
எப்படி என்றால், இப்போது மகிஷாசுர பட்டணம் மட்டும் ஆண்டு கொண்டிருக்கிறாய்.
ஓ ஓ ஓ
அதனால
மைசூர் பட்டணத்திலே ஆண்டு கொண்டிருக்கிறேன்.
ஆமா, நீ ஒருவராக ஒரு பட்டணம் மட்டும் ஆண்டு கொண்டிருக்கிறாய். இப்படி ஆண்டால் போதாது, இந்த மூன்று லோகத்தை ஆள வேண்டும்.
ஓ,
அதற்காக நீ எங்க செல்ல வேண்டும், யாரிடத்தில் வர கேட்க வேண்டும் என்பது உரைப்பதற்காக இங்க வந்திருக்கிறேன்.
அதனாலே எங்க செல்ல வேண்டும்? ஓ,
எப்படி என்றால், கைலாயம் சென்று சக்தி லோகத்தில் கைலாயத்தில் சிவபெருமானிடம் பார்வதியிடமும் உனக்கு
எப்படி கைலாயம் சென்று ஓ, ஆனால் 2000
11 நேத்திர படித்த முக்கனாகிய சிவபெருமான் கைல மலையில் அமர்ந்து கொண்டிருக்கிறாரே.
ஆமா. ஆமா. அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் சென்று நீ வரமா வாங்க வேண்டும்.
ஓ, படி அளக்கக்கூடிய கர்த்தன் பரம கடவுள் கைல மலையில் அமர்ந்திருக்கிறார்.
ஆமா. ஆமா. அவரிடம் வரம் வாங்க வேண்டும்.
ஓ
எப்படி என்றால்
படி ஓ
இந்த மூன்று லோகம் ஆள வேண்டும். ஆண்டாலும் எனக்கோ சாவு வரக்கூடாது.
ஓ சாவரக்கூடாது.
அப்படி வந்தாலும் நான் எந்த பெண் மீது ஆசை கொள்கிறேனோ அந்த பெண் மீது மட்டும்தான் எனக்கு அழிவு வேண்டும்.
ஓ ஓ ஆனா எப்படின்னா
ஆமாங்க, தெளிவா கேட்டுக்காங்க.
எப்படி
லவ் பண்ணேன்னா புடிங்கன்னு போயிருவேன்.
ஆமாடா பையா, நானு எனக்கு எனக்கு என்ன பண்ண தெரியுமா பையா?
ஐயா ஆமாமா, உனக்கு என்ன பண்ண, உனக்கு சேவிங் தான் பண்ணணும்.
நீ சொல்ல பார்த்தா எனக்கு ஆசை வந்துச்சு.
ஆமாமா,
நான் லவ்வா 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 பண்ணுவிடா.
மன லவாலாம் நல்லா இருக்கிறது இல்லை.
ஏன்
இப்ப பவன் டாப் பண்ணிடு.
ஏய், அப்படி கிடையாது. சொல்லு.
எப்படி என்றால் ஒரு பெண்ணிடம் தான் சாவு வர வேண்டும்.
ஓ
அப்படி வந்தாலும் நான் எந்த பெண்ணை விரும்புகின்றேனோ அந்த பெண்ணிடம் மட்டும்தான்
ஓ
ஏங்க, தேவரால் மூவரால் யாவராலும் எனக்கு அழிவு
வர வேண்டும்.
கை வரக்கூடாது.
வரக்கூடாது. ஆனா நான் விரும்பும் பெண், நம்ம ஆசைப்படுற பொண்ணு நம்மளை கொல்லுவாளா?
நம்மளை கொல்லுவாளா?
எவ்வளவு வேகமா திறமை சொல்லிட்டான்.
ஆனா இந்த நாரதருக்கு புத்திக்குதுடா பையா,
அதுக்குதான் ஆளு வேகம்.
ஏய்,
ஆமா,
நெய்யா வாயில இருந்தா. ஏய், புத்தி புத்திக்குது.
புத்தி புத்தி.
அதனால் நீ
சரி, ஆனா எப்படின்னா அந்த சிவபெருமான் மூமூர்த்தி தேவர் யாரு?
கைலாயம் சென்று வரம் வாங்க வேண்டும்.
பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான்.
ஆமா.
இந்த மூமூர்த்தி தேவரும் எப்படி என்றால் சிவபெருமான் கையில் இருப்பது என்ன? சூலாயுதம்.
சூலாயுதம்
சூலாயத்தினால் சாவரக்கூடாது.
வரக்கூடாது.
அந்த விஷ்ணு கையில் இருப்பது என்ன?
என்ன?
சுதர்சன சக்கரம்.
ஆமா.
அந்த சக்கரத்தாலே எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது.
ஏற்படக்கூடாது.
மூமூர்த்தி தேவர்களையும் தேவர் மூவர் யாவற்ற பேர்களையும் மரணம் என்பது ஏற்படக்கூடாது.
கூடாது.
சரியா பையா? இந்த உலகத்தில் நம்மளை கொல்வதற்கு ஒரு பெண்ணால் ஆகுமா?
எவ்வளவுமே கிடையாது, முடியாது, முடியாது.
ஆகாது.
ஆகாது.
நம் தீரம் எப்பேற்பட்டது?
ஒரு மரணம் ஏற்பட்டது உண்டா? ஒரு பெண் கையால மட்டும்தான் எனக்கு மரணம்.
நான் ஆசைப்படும் பெண் மீது
நான் ஆசைப்படும் பெண்ணு மீதில் மரணம் வர வேண்டும்.
ஆமா, அதெல்லாம் முடியும்.
ஏன்னா அந்த பெண்ணை நான் லவ் பண்ண என்ன கொல்லுவாளா?
எப்படி கொல்லுவா?
முடியாது. அதனாலே அந்த பெண்ணால மட்டும்தான் எனக்கு மரணம்.
காதல் வயப்பட்ட பெண் நமக்கு அடிமை.
ஆமா, நம்ம காதல் இப்ப சொல்லணும்னா லவ்.
லவ் பண்ணோம்.
ஏய், இப்ப சொல்லத்தே லவ்.
என்னடா உனக்கு பண்றது?
லவ்.
ஏய், ஃபீல் பண்ணி சொல்லு.
சார், அது லவ் இல்ல சார்,
லவ்.
ஃபீல் பண்ணி சொல்லு சார்.
இப்படிப்பட்ட பெண்ணால மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்பட வேணும்.
ஆமா.
ஆனா நாரதா, என்னிடம் வந்தாய், நான் உன்னை எத்தனை அடி அடித்திருக்கிறோம் சரியா?
ஆமா.
நான் தெரியாமல் அடித்து விட்டேன், என்னை மன்னிக்க வேணும். ஆனால் ஒரு அபயம் என்று கூப்பிட்டது உண்டானால் என் அருகில் வந்து நிற்க வேணும் சரியா?
அப்படியாகட்டும்.
நான் அப்படியே கைலாயா சென்று ஈசனர் வரப்பெற்று வந்து வரே.
சென்று
நீ சற்று நேரம் நீ செல்லும், நான் மறுபடியும் நான் உன்னை அழைக்கிறேன் சரியா?
அபயம் என்று அழைக்கும் போது உடனடியாக வந்து நிற்க வேண்டும்.
அப்படியாகட்டும்.
ஆகட்டும்.
போடா.
நான் செல்கிறேன், கையில மலை செல்லும் சரியா?
ஆமாமா, போலாம் போலாம்.
போலமாண்ணா, நீ வரியா இல்லையா?
கைலாய நாட்டுக்கு போறது பக்கமே இருக்குது ஆலங்காயம்.
ஜெய்.
இது ஆலங்காயம். நான் சொல்லக்கூடிய முக்கனாகிய சிவபெருமான்.
முக்கண்ணு சிவபெருமான்.
டேய், முக்கன் சிவபெருமான் இல்ல, முக்கன்.
முக்கண்ணனாராகிய சிவபெருமான்.
ஆனால்
முக்கன் சிவபெருமான்.
முக்கன் என்ன?
முக்கன் முக்கு
மூன்று கண்கள் உடையவர்.
மூன்று கண்கள்.
மூணு கண்ணு.
மூணு கண்ணு சரியா?
அந்த மூணு கண்ணுக்கு
முக்கண்ணன் சரியா?
தமிழின் பெருமை புட்டியதெல்லாம்.
ஆனா மூணு பேருக்கு மட்டும்தான், ஒரு பேர் பரமனுக்கு மட்டும்தான் மூணு கண்ணு சரியா?
ரைட் ரைட் ஹவுஸ்.
அதனாலே முக்கண் பரம கடவுளிடம்
ஆமா
ஆமாமா, போலாம்.
வரம் பெற செல்ல வேண்டும். போலமண்ணா. நான் செல்கிற போது சரியா?
ஆமா,
ஏன் இவ்வளவு சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்?
அவங்களுக்கு என்னவோ குளிருக்கு அப்படி.
எதுக்கு சிரிக்கிறாங்க?
எனக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு எதனா தெரிஞ்சிருச்சு என்னமோ.
எதுக்கு சிரிக்கிறாங்க? சரி, நீ வரையா இல்லையா?
வர வர நடுப்பலாம்.
நீ யார் நிக்கிற?
ஆமா, இப்ப எங்க போறது? நாம
ஐயோ கேட்டாய்,
எங்க போத்தா இவனை வச்சுக்கிட்டு இவன் கூட இருந்தாலும் வச்சுக்கோ,
ஒண்ணு மயிரை கூட புடுங்கிறது. இவன் கூட இருக்கிறதும் மயிரை பிடிச்சி மலையேறதும் ஒண்ணு.
புலி வெட்டி முன்ன விட்டு தள்ளி விட்டுருவாங்க.
பச்சுட்டு போயிடுவான்.
டேய், நீ வரையா இல்லையாடா?
இப்ப எங்க போறது? இப்ப எங்க போறதுன்னு
கைல மலை வரவாங்க வேண்டும்.
ஏய்,
எப்பா, எப்பா.
வரம் வாங்கி தேவர்களை சிறைப்பிடிக்க வேண்டும்.
நான்லாம் வரணும்னா எங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிட்டு தான் வருவேன் சாமி.
என்னது?
என்னன்னா பின்ன?
என்னது, என்னது?
எங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிட்டு தான் வருவேன்.
ஏன்?
ஏன்? நாம போறது எவ்வளோ பாட்டு தூரம்.
ஓ.
வரத்துக்கு 3 நாள் ஆகுமோ, 4 நாள் ஆகுமோ, மாசம் ஆகுமோ, வருஷம் ஆகுமோ, இல்ல போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி கூட செத்து போலாம்.
தெரியாது. யாருக்கு?
இல்ல, அப்படி எதனா
டேய், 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 வாயை கழுவுடா.
அப்படி எதனா தடமான்னா.
ஓ.
அதனால வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிருது. ஏ புள்ள, புள்ள, நான் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகும். நான் வர வரையும் உன் வேலையை நீ நிறுத்திக்காத.
வர வரையும் நிறுத்திக்காத.
ஏதோ ஒரு கூலி ஆள் வச்சானா கூட உன் பொழப்ப நடத்திக்கோ.
ஏ பையா.
அப்படின்னு எங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொல்றது.
கூலி ஆள் வச்சு நடத்திக்கன்னா எப்படி?
ஆஹா. எப்படி நல்லா போனாலும்.
நம்ம போனா நான் போய் வர புள்ள இந்த சொல்லி.
ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரனை விட்டு வந்துருவேன்.
ஆமாங்க.
வேலைக்கு. வேலைக்கு.
சத்தியமா, நாம கூட இப்ப வந்துக்கிறோங்க, வீட்டுல எவன் ஆடுறானோ?
யாருக்கு? ஏ பையா.
நான் எங்க வீட்டுக்காரிக்கிட்ட சொல்லிட்டா? ஏ புள்ள கனகாம்பரம். ஏ புள்ள கனகாம்பரம். மரியாதை பாடுற உங்க அம்மா இல்ல விடா மரியாதை. ஏ கனகாம்பரம்.
ஏ மாமா, குமட்டை.
ஏ கோ முட்டை இல்ல, கோழி முட்டை இல்ல. ஏண்டியா?
ஏ மாமா.
நான் மகாராஜா கூட போய் வரேன்டியா.
எங்க மாமா போற?
எங்கேயோ சண்டைக்கு போகணும், வரம் வாங்கணும்ன்ற அப்படி.
எங்க சண்டைக்கு போனியா?
ஆ? ஓய்.
நீ சண்டைக்கு போனியானா?
போனா?
முருங்கக்காய் ஒரு 50 கிலோ வாங்கிட்டு வாயே.
முழக்கங்காயா? முருங்காயா? முருங்காய் அங்கடி கிலோ கணக்கில் கொடுத்துக்கறாங்க. ஏண்டி, நான் சந்தைக்கு போல்றேன், தேவடியா? ஓய்.
நீ போறியா?
ஆமாம்மா. ஓய்.
நானும் நானும் ஆயிட்டுக்கிறையே.
நீயும்? என்ன ஆயிட்டுக்கிற?
ஏடா மாசமா இருக்கியா?
என்னத்துக்கு மாசமா? உங்க அம்மா நம்ம வீட்டுக்கு வந்தா வருஷமா இருக்கிறது இல்லையா?
மாசமா என்னத்துக்கு?
என்ன புடுங்கத்துக்கு மாசமா?
ஏ, அப்படி இல்ல மாமா.
ஓய்.
நான் பிரெக்னன்ட் ஆயிட்டியா?
அடோ, பிரசிடென்ட். பாரு, பப்புனு வீட்டுக்காரி பிரசிடென்ட்.
பார்ட்டி
புலித்தேர் பிரிவு பார்ட்டி பிரசிடென்ட்.
ஏ மாமா.
ஓய்.
பிரசிடென்ட் இல்லையா?
ஆ?
நானு முழுகாம இருக்கேன்.
ஏண்டி களி கெட்டியா கேதா முழுங்க முடியலையா? கொஞ்சம் கொல கொலன்னு பண்ணக்கூடாதாடி? கோதுமை களி இது செஞ்சுட்டு போலாம் பண்ணுவாங்க. ஏண்டியா?
அப்படி இல்ல மாமா.
ஓய்.
நான் கர்ப்பமா இருக்கியா?
அட, எங்க வீட்டுக்காரி கருப்பாதாங்கிறா, அது எனக்கு தெரியாதா? நீ கருப்புன்றது உந்து கருப்புன்னு எனக்கு தெரியாதா?
ஏ, அப்படி இல்ல.
ஆ?
நானே புள்ள அடிக்கிறியா?
புலத்த ஓ உங்க வீட்டுக்காரு எப்பமா ஆனா எனக்கே தெரியல.
ஏ, நீ வந்துட்டு போனல, அப்ப ஆயிட்டியா?
ஆ வர போய் வந்தாவே புலதாசி ஆயிடுறாங்களே, பரவாயில்ல.
இல்ல, அங்க கல்யாணம் பண்ணி விட்டு வந்து மகாராஜா கிட்ட 9 மாசம் ஆச்சு இல்ல, அதனால அப்படி ஆயிட்டுதான்.
ஆ நல்ல வேலை.
என்னடா
என்னுடைய பாம்புக்கு தூந்துருச்சா?
என்னடா
என்ன வலையில தூந்துருச்சா நான் தெரியல.
ஐயோ மாமா,
ஓய்
ஐயோ
அதான் அடா தாலியில ரொம்ப சினுங்கிறாளே அப்ப.
ஏ மாமா,
ஓய்
அந்த பையனுக்கு கூட யாருக்கும் தெரியாது குழந்தை பிறந்துருச்சு.
கேட்டு கேட்டோம், அவனும் குழந்தை தானே.
ஏ மாமா, நமக்கு குழந்தை பிறந்திருக்கிறே.
ஓய் பர்றா கெண்டிய பொட்டியாடியா
ஆம்பளை புள்ள மாமா.
ஆம்பல் புள்ளையா? பரவாயில்ல. ஏ பப்புனிக்கு சிங்க குட்டி பிறந்துக்கிறது. ஓய் ஆ
ஏ மாமா, அந்த பையனுக்கு மூஞ்சியோ உன்ன மாதிரியே இருக்குது,
ஓய் ஆ மூஞ்சி என்னாட்டு கூறு மூஞ்சா
வாயும் உன்ன மாதிரியே அகலவாயா இருக்குது,
வாயுமா பரவாயில்ல. அப்படின்னா
கண்ணு உன்ன மாதிரி கிராஸா இருக்குது மாமா.
கண்ணு கொடியா பரவாயில்ல. அப்படியே எனக்கு போலதான்ப்பா. கண்ணு கோடையான்னு எனக்கு போலதான்.
ஆமா ஆமா,
ஆ ஓய்
எல்லாம் உன்ன மாதிரியே இருக்குது, ஆனா புடுக்கு மட்டும் மதளக்காத மாதிரியே இருக்குது.
ஆ
சக்சஸ். கஷ்டப்பட்டது வீண் போல.
என்ன புடுக்குக்கு மட்டும் புடிச்சு விட்டியா போய்?
ஐயோ மாமா,
ஓய் ஏண்டியா
மறுபடியும் இன்னொரு பொண்ணு பிறந்துட்டுமா?
ஏண்டியா
மாமா,
ஏண்டி கர்ப்ப பையன் தொங்கிருச்சா?
சரி
அது இல்ல மாமா, புள்ள செத்து போச்சு மாமா.
ஆ ஆடா செத்தா சுன்னியா சூடுறி ஊருக்கு அவனுங்கிட்ட போனோன்னு ரெண்டு வந்துருது.
மாமா உள்ள போச்சு
சரி,
ஆ
வரக்குள்ளே கடப்பார மம்டி எல்லாம் எடுத்துட்டு வாயே,
என்னத்துக்கடி காலை குத்திக்கிறியா?
உதைக்கிறதுக்குடா.
குழி தோண்டி புதைச்சிடலாம்.
ஏ ஏ ஏ உங்க ஒப்பனோலி வாயில் நல்லா வருது, நல்லா கேட்டு போடணும். புள்ளைய பொதிக்கிறானா, புள்ளைய பிரிச்சுன்னு வைடி வந்து நான் பாரு கபாப் போடுறதுக்கு மசாலா எண்ணெய் கண்ணெல்லாம் வாங்கின்னு வரோம். நல்லா வெட்டி கபாப் போட்டு தின்னலாண்டி, நல்லா ருசியாக்கும். அந்த செட்டி வீல் வேஸ்ட் பண்றாத.
ஐயோ கொட்டிட்டு வந்துட்டா மாமா.
இந்த கோயில் பூசாரி ரொம்ப நாளா கேட்டு வந்தா அப்படி எங்கன்னு செத்து கிடைக்குமா செத்து கிடைக்குமான்னு நானும் சொல்லிக்கிறேன்.
ஐயோ.
ஐயா பூசாரியா போயிட்டாரா? சரி கொடுத்துக்கலாம். என்ன எங்க வீட்டுக்காரருக்கு சொல்லிட்டேன். ஓய் ஆஹா
சொல்லிட்டியா? ஏ பையா, உன் மண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டியா?
என்ன சொன்ன ஊரே சொன்ன கேட்டாலும் என் மொண்டாட்டி பெருமை.
என்னது உன் மண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டியா?
என்ன இவன் வலுப்பாந்து வந்தான்?
ஏ பையா, நீ சொல்லாதனா அதுக்கு தான் என் புத்திசாலி மந்திரி கூட இருக்கணும்ன்றது.
ஓய், என்னடா பின்ன?
நீ உனக்கு புத்திக்கிற பையா, உனக்கும் மூணுக்குது.
என்ன சத்தியமா கேது மூணு.
என்னது? ஏய், புத்தி, ஞானம், அறிவு, இது மூணு இருக்கு.
ஓய், புத்தி, ஞானம், அறிவு, மூணு இருக்குது.
சரியா? இருந்தாலும் நீ உன் பொண்டாட்டிக்கு சொல்றேன்னா தான் எனக்கு ஒரு ஞாபகம்.
ஆமா. என்ன
எனக்கும் பொண்டாட்டிக்கு பையா.
கேட்டு கேட்டு கேட்டு.
சரியா? எனக்கும் மனைவி இருக்கிறார்.
ஏய் கமனாதுக்கடா
ஆனா நம்ம போகிற போது மனைவியிடம் விடைபெற்று சென்றது உண்டானால், மனைவியிடம் விடைபெற்று சென்றது உண்டானால் போன விஷயம் நிறைவேறுமா?
போது. ஆனால் சாரி, நிறைவேறும் நிறைவேறும்.
சரியா?
ஆமா.
அதனால என்னுடைய மனைவியாகப்பட்டவள் மதனவல்லி.
அதனால பட்டவள் மதனவல்லி.
சரியா?
மதனவல்லி ஆ
என்னுடைய மனைவி மதனவல்லி அந்த பரமா இருக்கின்றது.
ஆ
என் முண்டாட்டியில போடா போடா பையா.
எவ்வளவுதான் அடிச்சாலும் குடிச்சாலும் எனக்கு எவ்வளவுதான் காரி மூஞ்சாலும் எங்க மகாராஜாவை எனக்கு பிடிக்கும்.
ஓ, ஏன்?
பாரு, இவ்வளவு நேரம் ஓடி ஓடி அடிச்சான், ஓஞ்சி போட்டான். இப்ப அவனால முடியல. அவனு என் வீட்டுக்காரிக்கிட்ட நீ போடா பப்புனுன்றான்.
எதுக்கு? எதுக்குடா?
நான் போய் ஓ, நீ போனா என்ன செய்வீங்களோ அதே நான் செஞ்சுட்டு வந்துடுறேன்.
என் முன்னாடி எதுக்கு போவ?